கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் அநேக நேரங்களில் சோதனைகள் வழியாக கடந்து போகிறீர்கள், வேதனைகள் மத்தியில் அமர்ந்திருக்கிறீர்கள், வியாதியில் இருக்கிறீர்கள், தொழிலில ஒரு முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் போராட்டம். இப்படியான சூழ்நிலைகளில் ஆண்டவரை அதிகமாய் தேடுங்கள். தாவீது என்னும் பக்தன் ஆண்டவரை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தாவே, உமது கிரிகைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள் என்று சொல்லுகிறாரு. அவர் தேவன் மேல வைத்த நம்பிக்கை, அவரையே அவர் சார்ந்திருந்தார். உங்களோட வாழ்க்கையில போராட்டங்கள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது அவரையே சார்ந்திருங்கள், அவரையே முதன்மைப்படுத்துங்கள். அப்போது அவர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். நாங்கள் அநேக நேரங்களில் மனித ரீதியாக எங்களால் எல்லாம் கூடும் என்று நினைக்கிறோம். அப்படியாக அல்ல, நடக்கிறவைகள் எல்லாமே நம் தெய்வத்தால் மாத்திரமே நடக்கிறது. அப்படியானால் அவரை நீங்கள் முதன்மைப்படுத்தும் போது நீங்கள் போகிற வழியை ஆண்டவர் காட்டுவார், உங்களுடைய வழியை செவ்வைப்படுத்துவார். அதனால தான் தாவீது என்னும் பக்தன் இப்படி சொல்லுகிறார், மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான். நீங்க மூடர்களாக இருக்கக்கூடாது. ஆண்டவரை எப்பொழுதும் அதிகமாய் தேடுங்கள், அவருடைய வழியில் நடந்து வாருங்கள். அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் செல்ல வேண்டிய வழியை அவர் காட்டுவார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிக்கிறபடியினால் நன்றி, தொடுகிறபடியினால் நன்றி. அப்பா, உம்முடைய யோசனைகள் அந்த பிள்ளைகள் மீது நடக்கட்டும். அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்கிறதோ அதை மாற்றி நிறைவான பாத்திரங்களாக அவர்களை மாற்றுங்க. உம்மண்டையில் சேர்த்து கொள்ளுங்க. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் உமது சத்தியத்தை இவர்கள் கேட்டிருக்கிறபடியினால் இன்று அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.